ஹாய், ஹலோ, வணக்கம். நான் உங்கள் கௌதம்.
முத்தங்களால் பரிமாறிக்கொண்டோம். வானம் வேடிக்கை பார்த்தது. மொத்தமாய் பரிமாறிக்கொண்டோம். வானம் விழியை மூடிக்கொண்டது. காதலை பரிமாறிக்கொண்டோம். வானம் வேடிக்கையானது. காதலால் பரிமாற்றம் கொண்டோம். வாழ்க்கையே வேடிக்கை பொருளானது. கண் சாடைகள் பரிமாறினோம். இருதயங்கள் பதிலானது. இதழ்கள் பரிமாறினோம். கண்கள் கேள்வியானது. நாம் நடந்தே சாலைகளில் நேரத்தை விரயம் செய்தோம். வீட்டிற்கு செல்ல நேரமானாலும் பாதைகளில் தாமதமாக நடந்து கிடந்தோம். வார்த்தைக்கு வார்த்தை வாய்ப்போட்டு போட்டோம். வாய்ப்பாட்டு பேச்சில் வார்த்தைக்கு நாமே வாக்கியங்கள் எங்கே வழிவிட்டோம். குளிருக்கு கம்பளிகளை தேடினோம். உறக்கத்தில் உலர உதடுகளை எப்போது கடன் வாங்கினோம். உள்ளங்கைக்குள் கைரேகைகளை எப்போது நாம் கண்டோம். நம் கைக்குள்ளே சேர்ந்தேதானே ராகைகள் இருந்தோம். உனக்கு ஊமை முத்தங்கள் பிடிக்கும், எனக்கு ஊஞ்சல் முத்தங்கள் பிடிக்கும். இருவருக்குமே நம் முத்தங்கள் கவிதைகளை வாசிக்க பிடிக்கும். உனக்கோ ஊமை முத்தங்கள் பிடிக்கும், எனக்கோ ஊஞ்சல் முத்தங்கள் பிடிக்கும். இருவருக்குமே நம் முத்தங்களை கவிதைகளை வாசிக்க பிடிக்கும். நூலகத்தின் வாசலில் நுழையும் மௌன சம்பாடனை பிடிக்கும். அவசரமாய் கடித்துவிட்டு எச்சில் துடைக்கும் தென்விரல்கள் பிடிக்கும். தேனியாய் சேகரித்த நாம் பேசிய நிமிடங்கள் பிடிக்கும். அத்தனையும் நினைப்பது பிடிக்கும் என்றே தேனிலவு பயணத்தின் போது தூரம் தூரமாய் பார்த்து கொண்டே நடந்தோம். நம் விரல்கள் இப்போது பிடிபடாத நம் காதலையும் பிடிக்கும். நீ கடந்து விட்டேன் என்கிறாய், நான் மறந்து விட்டேன் என்கிறேன். நம் காதல் மட்டுமே எப்போதும் நமக்கு பிடித்து கொண்டே இருக்கும், பிடித்து கொண்டே இருக்கும்.